தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நீதிமன்றத்தில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று ஒன்றிய அரசுக்கு சாதகம், இன்னொன்று மாநில அரசுக்கு சாதகம். சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிலாம் இல்லை, ஆட்சி அதிகாரம் அதன் கடமையை செய்யும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நடந்த இந்த இருவேறு வழக்குகளினுடைய தீர்ப்புகள்ல இருந்து நமக்கு தெரிய வருது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். இரண்டு வழக்குகள், ஒன்று அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, இன்னொன்று பாரதிய ஜனதாவின் ஹெச் ராஜாவினுடைய வழக்கு. ஹெச் ராஜாவினுடைய வழக்கு வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இல்லைன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இப்பொழுது இருப்பவர்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இப்ப இருக்கிறவங்களுக்கான ஒரு சிறப்பு நீதிமன்றம், அவர்கள் வழக்குகள் சம்பந்தப்பட்ட ஒரு சிறப்பு நீதிமன்றம். அதனுடைய நீதிபதியாக ஜி ஜெயவேல் அவர்கள் இன்றைக்கு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. அந்த தீர்ப்புல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாசம் ஹெச் ராஜா அவர்கள் ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுறார். அந்த என்ன பதிவு போடுறாரு அப்படின்னா, திரிபுரால ஒரு ஆட்சி மாற்றம் வருது, அப்பொழுது லெனின் சிலை வந்து உடைக்கப்படுது. அதே போல தமிழ்நாட்டிலும் ஒரு நாள் பெரியாரின் சிலை உடைக்கப்படும் அப்படின்னு ஒரு பதிவை போடுறார். பதிவை போட்டு அதற்கான எதிர்வினைகள் வந்த சற்று நேரத்திலேயே டப்புன்னு ஒரு செய்தியை போடுறாரு, இது நான் போடலை, என் அட்மின் போட்டதுன்னு. இன்றைக்கு என்றைக்கு அவர் அதை சொன்னாரோ இன்றைக்கு வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையாக இன்றும் வழக்கத்துல எப்படி வந்து காந்தி கணக்குன்னு சொல்றோமோ அது மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஏதோ ஒரு ஒரு முரண முரணான ஒரு கருத்தை போட்டு எதிர்தரப்புல இருந்து வாத விவாதங்கள் வந்துருச்சு அப்படின்னா உடனே வந்து நான் போடல, என் அட்மின் தான் போட்டாருன்னு சொல்லி நகைச்சுவையா சொல்றக்கூடிய அளவிற்கு அந்த சொல்லாடல் அமைஞ்சிச்சு. அதனுடைய தீர்ப்பு தான் இன்னைக்கு அவர் குற்றவாளி தான் அப்படின்னு தீர்ப்பு. ஆனா தீர்ப்பு அப்படி வந்துருச்சுங்கிறதுக்காக நீங்க வந்து அப்படி நினைச்சிடக்கூடாது. அதாவது சொல்லுவாங்கல்ல, இந்த பொருள் வாங்கினா இந்த இந்த பொருள் இலவசம்னு, அது மாதிரி தீர்ப்போட சேர்ந்தே வந்து ஜாமீனும் இலவசம். தீர்ப்பு வந்துருச்சு, தீர்ப்பு அந்த உடனே அதோடைய அதோட அட்டாச்மெண்ட் என்ன அப்படின்னா ஜாமீன் அட்டாச்மெண்ட். ஒரு நாளும் ஹெச் ராஜாவோ எஸ் வி சேகரோ சிறைக்கு போக மாட்டாங்க, நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இப்ப சொல்லுது நீதிமன்றம், டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அவர் மேல்முறையீடு செய்யணும், இல்லைனாக்க சிறைக்கு வரணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய புத்தாண்டை ஹெச் ராஜா அவர்கள் சிறையில கொண்டாடுவாரா இல்லை என்றால் தரையில கொண்டாடுவாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி நாள். அன்றைக்கு மேல்முறையீடு, அதற்குள் மேல்முறையீடு செஞ்சு போயிட்டாருன்னா அது முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லைன்னா அவர் சிறை செல்ல வேண்டும் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அப்படிலாம் ஒண்ணு நடந்துட போறது இல்லை. இங்க கஸ்தூரியை வந்து கைது பண்ணுவாங்க, அது சட்டம் அதிகாரம்.
அதே போல இந்த பக்கம் செந்தில் பாலாஜியை வந்து கைது பண்ணுவாங்க, அது சட்டம் அதிகாரம். மாநில அரசுக்கு பிடிக்காதவர்களை கைது செய்வார்கள், ஒன்றிய அரசுக்கு பிடிக்காதவர்களை கைது செய்வார்கள். சட்டத்திற்கு முன்னால் எல்லாம் சமம் அப்படிலாம் இல்லை. நீதிமன்றத்தில் நீதி நீதி தேவதையினுடைய தராசு வந்து சரிசமமா நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆட்சி எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் கீழே இறங்கும், அதிகாரம் எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் கீழே இறங்கி நிற்கும். இதுதான் இன்றைய நீதிமன்றத்தினுடைய போக்கு. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில தீர்ப்புகள் வேணா சரியா இருக்கலாம். மொத்தத்தில் Hராஜா மேல ரெண்டு வழக்கு, ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெரியார் பதினெட்டுல ரெண்ட பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொன்னது, இன்னொன்று அம்மையார் கனிமொழி அவர்களை அவதூறாக பேசியது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசினதுக்கு பெரியார் சிலை உடைப்பேன்னு சொன்னதுக்கு என்ன சொல்றாருன்னா, நான் இல்ல என் அட்மின் தான் போட்டாரு. சரி விடு. கனிமொழி பற்றின அவதூறு அந்த வழக்குக்கு என்ன சொல்றாருன்னா, கனிமொழி நேரடியாக என் மீது வழக்கு தொடரல அப்படின்னு ஒன்னை தூக்கி வைக்கிறார். எப்படியோ ரெண்டுக்குமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஒரு ஆறு மாசம், அதுக்கு ஒரு ஆறு மாசம், ஆறு ஆறு மாதம் தண்டனை. கனிமொழி வழக்குல ஐயாயிரம் ரூபாய் அபராத தண்டனை வேற இருக்கு. இருந்தாலும் அவருக்கு இலவசமா ஜாமீனையும் கொடுத்துருக்காங்க, இணைச்சே, அதாவது தீர்ப்போட இணைச்சே கொடுத்துட்றாங்க. இப்ப இதுல இருந்தாலும் என்ன தெரியுதுன்னா, Hராஜா போன்றவர்கள் எல்லாம் ஜெய சிறைக்கு போயிருவாங்க நீங்க நினைக்க வேணாம், அது நடக்காது. ஏன்னா திமுகவும் பாரதிய ஜனதாவும் வந்து ஒரு மறைமுக கூட்டணி அப்படின்னு தான் முழுமையா இப்ப தெரிய வருது. நீங்க நினைக்கலாம், ஐயோ போட்டாங்க Hராஜா தூக்கி உள்ள போடுறா பாத்தீங்களா, சனாதனத்துக்கு எதிராக பாரதிய ஜனதாவுக்கு எதிராக, அப்படிலாம் கிடையாது. இது ஒரு இது ஒரு வழக்கு ரொம்ப நாளா நிலுவையில இருந்துகிட்டு இருக்கு. அதனால அதை வந்து சரி பண்ணி அதை கொண்டு போய் அந்த வழக்கை அழகா Hராஜாவுக்கு சாதகமா அதை ரெண்டையும் முடிப்பாங்க, அவ்வளவுதான். ஏன்னா வழக்கு நிலுவையில நின்றுட்டு இருக்குல்ல, இப்போ ஒன்றும் எதிர்த்தரப்புல நின்று அழுத்தம் கொடுத்து பாரதிய ஜனதாவை வந்து வீழ்த்தணும், Hராஜாவை வந்து தண்டனை வாங்கி தரணும் அப்படிலாம் கிடையாது. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வழக்கு நிலுவையில இருக்கு, அதை வந்து சரி பண்ணிக்கணும். இது உள்ளுக்குள்ள நடந்த டீலிங்கா இருக்கும், நான் அதை விட்டு கொடுத்துட்றேன், நீ இதை விட்டு கொடுத்துரு, நாங்க செந்தில் பாலாஜி விட்டுறோம், அப்ப நீங்க வந்து இந்த Hராஜா அந்த மாதிரிலாம் சில வழக்குகள் இருக்கு, அதையெல்லாம் நீங்க விட்டுருங்க, அதுக்கு பதிலாக வந்து ஐயா கருணாநிதி சிலையை நாணயத்துல பொறிச்சிடுறோம், இப்படி இதை விட்டு கொடுங்க அதை விட்டு கொடுங்க, அப்ப நீங்க உங்க பையனை துணை முதலமைச்சர் ஆக்கிக்கோங்க, ஆளுநர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராகவே ஆக்கிருங்க, ஆளுநர் கண்டுக்க மாட்டாரு. Give and take policy. இங்கிட்டு நாங்க உன்னை தூக்கி போடுறோம், அங்கிட்டு நீங்க உன்னை தூக்கி போடுங்க, நாங்க உன்னை இங்கிட்டு இழுப்போம், நீங்க உன்னை இங்கிட்டு இழுத்துக்கோங்க, இவ்வளவுதான் விஷயம். இது வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க பாருங்க, அட்மின் அது நுழைப்பாங்க. அம்மையார் ஜெயலலிதாவை கைது பண்ணாங்க, எவ்வளவு நேர்த்தியா எவ்வளவு நேர்மையா, கொஞ்சம் இருங்க பூஜை பண்ணிட்டு இருக்கேன் முடிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ எடுத்துட்டு அப்படியே வந்தாங்க, வண்டியில ஏறினாங்க, போனாங்க. கருணாநிதியை கைது பண்ணப்ப அப்படிதான் செஞ்சாரா கருணாநிதி அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. காணொலிகள்ல அவங்களே தான் பரப்புனாங்க, வேற யாரும் இல்லை. எடுத்தது யாரு? அவங்களே தான் எடுத்தாங்க. அந்த அவல செயலை, அந்த அநாகரிக செயலை காமிச்சது யாரு? அதே அவங்களே தான் காமிச்சுக்கிட்டாங்க. ஐயா ஸ்டாலினை அதுவும் மிஸ்ஸா மிஸ்ஸான்னு வாங்க, ஐயோ மிஸ்ஸா பீரியட்ல அவர் வந்து ஐயோ ஸ்டாலின் வந்து ஐயோ இந்திய தேசிய போராட்டத்துக்கு போய் ஏதோ அடி வாங்கின ஒரு மாதிரியே பேசுவாங்க. ஆனா அதே அன்னைக்கு யார் இருந்தா காங்கிரஸ்? மிசாவை போட்டது யாரு? காங்கிரஸ். இன்னைக்கு யாரோட கூட்டணி இவங்க வெகு நாட்களா? அதே காங்கிரஸோட. அப்புறம் அதுக்காக பாரதிய ஜனதா எதிர்த்துருவாங்களா? இல்லை. இங்கிட்ட எப்படி காங்கிரஸை வந்து நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இங்கிட்டு தவணும்னாக்க என்ன செய்யறதுன்னா, ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டி, ஆர்எஸ்எஸும் வந்து திராவிடர் இயக்கங்கள் போல அதுவும் ஒரு மக்கள் சேவைக்கான இயக்கம் தான். இப்படிலாம் உருட்டு பிரட்டெல்லாம் வந்து அப்பப்பைக்கு அந்தந்த தளத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படி அப்படி ரெண்டு சொல்ல தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஐயா செந்தில் பாலாஜி மேல உள்ள வழக்கு என்னன்னா, அவர் ஏன் இவ்வளவு நாள் இவருக்கு ஜாமீன் கொடுக்காம இருந்தாங்கன்னா, அவர் அமைச்சராக இருந்தால் அவர் வந்து இந்த சாட்சியங்களை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா சாட்சிகள் சாட்சிகள் வந்து பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் இவ்வளவு நாள் கொண்டு வந்துட்டு, அப்புறம் அவங்களுக்குள்ள சொன்னேன்ல ஒரு மறைமுக உடன்பாடு இருக்கும்னு, அந்த மறைமுக உடன்பாடுல வெளியே வர்றாரு. வெளியே வந்த உடனே ஜா ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு. ஆனாலும் அமைச்சர் பதவியை திரும்ப கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறா? இதே ஆளுநர் தான் தர்றாரு. ஏன் ஆளுநர் நினைச்சா ஒரு கேள்விக்குறிய போட்டு தள்ளிவிட முடியாதா? அதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி. இப்ப புரியுதா உங்களுக்கு? அது அப்படிதான். சரி, நான் கேட்கிறேன், சரி இவ்வளவு விஷயம் நடக்குது, ஏன் அசோக் குமாரை இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஏன் கைது பண்ணல? இதே ஐயா டெல்லியினுடைய முதலமைச்சராக பதவியில் இருக்கும்போது சிறைக்கு சென்றவருக்கு நீங்க என்ன நிபந்தனை கொடுத்தீங்க? அவருடைய அலுவலகத்துக்கு போகக்கூடாது, அவர் எந்த கோப்புலையும் கையெழுத்து போடக்கூடாது. அப்ப அவருக்கு ஒரு நீதி, இங்க செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதி. செந்தில் பாலாஜி வரலாம், ஜாமீன்ல வெளியே வரலாம், அவர் திரும்பவும் அதே துறைக்கு அதே துறைக்கு அமைச்சராய்க்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். அங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு ஒரு நீதி, இங்கிட்டு செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதி, ஹச் ராஜாவுக்கு ஒரு நீதி, கஸ்தூரிக்கு ஒரு நீதி, எஸ் வி சேகருக்கு ஒரு நீதி. இப்ப தெரியுதா? சட்டம் சமம் அல்ல. சட்டம் தன் கடமையை செய்யுமா? செய்யாது. அப்ப சட்டம் என்ன செய்யும்? ஆட்சி அதிகாரத்தின் வலிமையை பொறுத்து சட்டம் வந்து வளைந்து கொடுக்கும், நெளிந்து கொடுக்கும், முயற்சித்தால் இறுதியாக ஒடிஞ்சு கூட கொடுக்கும். அதுதான் இந்த இந்த வழக்குகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். நான் சொல்றேன் இல்லையா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து கோப்புல கையெழுத்து போடக்கூடாது, அவர் போய் அந்த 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 அவருடைய முதலமைச்சர் அலுவலகத்துக்கே போகக்கூடாது. அவரும் ஜாமீன்ல தான் வந்தாரு. செந்தில் பாலாஜியும் ஜாமீன்ல தான் வந்திருக்கிறாரு. ஆனால் அவர் அதே துறைக்கு அமைச்சராகலாம், அவருடைய அலுவலகத்துக்கு போகலாம். என்ன விடுதலை ஆயிட்டாரு. இப்ப இப்ப இந்த நிலையில ஐயா Hராஜா குற்றவாளியா இல்லையா? தீர்ப்பை கொடுத்த அடுத்த கையிலேயே வந்து ஜாமீனையும் கொடுக்கிறது தான் சட்டமா? அப்ப ஆட்சி அதிகாரம் என்பது ஏழைக்கு ஒரு ஆட்சி, பணக்காரனுக்கு ஒரு ஆட்சி, அதிகார வர்க்கத்திற்கு ஒரு ஆட்சி, அவலப்பட்டு கிடக்கிற மக்களுக்கு ஒரு ஆட்சி. நீங்க எல்லா இடத்துலையும் பாருங்களேன், ஒவ்வொரு இடங்கள்லையுமே அந்த ஏழை எளிய மக்கள் இடத்துல, படிக்காதவர்கள் இடத்துல தான் சட்டம் பாயும். பொருளாதாரத்துல மேம்பட்டவங்க, ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாம் சட்டம் பதுங்கும். அப்ப எங்க பாயுது, எங்க பதுங்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆட்சியும் அதிகாரமும் தான் சட்டத்தை வழிநடத்துகிறதே தவிர சட்டம் ஆட்சி அதிகாரத்தை வழிநடத்தவில்லை. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.